ராசிபுரம் அடுத்த திம்மநாயக்கன்பட்டியில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்ட போது காரில் வந்த மணி என்பவரது வாகனத்தை சோதனை செய்தபோது உரிய ஆவணமின்றி கொண்டு சென்ற ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பணம் பறிமுதல். தமிழகத்தில் வருகின்ற ஏப்ரல் ஆறாம் தேதி சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவிக்கப்பட்டது. அதனையடுத்து ராசிபுரத்தில் தேர்தல் பறக்கும் படையினர் மூன்று குழுக்கள் கொண்டு தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலை namakal மாவட்டம் ராசிபுரம் திம்மநாயக்கன்பட்டி பகுதியில் மதியழகன் தலைமையிலான குழுவினர் வாகன சோதனையில் ஈடுபட்டு இருந்தனர். அப்பொழுது salem மாவட்டத்தை சேர்ந்த மணி என்பவரது காரை சோதனை செய்தபோது உரிய ஆவணமின்றி கொண்டு சென்ற ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரத்தி பறிமு பறிமுதல் செய்தனர். மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தை ராசிபுரம் வட்டாட்சியர் பாஸ்கர் சரிபார்த்த பின்பு தேர்தல் பறக்கும் படையினர் கருவூலக அலுவலகத்தில் பணத்தை ஒப்படைத்தனர்.
இருக்கு, எல்லாம் வாங்கின்றலாம், அதெல்லாம் ஒன்றும் ஒவ்வொருத்தரும் நூறு ரூபாய்க்கு நானூறு ரூபாய் நூறு ரூபாய் போனஸ் கேட்டு கொண்டே இருக்கும். அது மாதிரி உங்களுக்கு இந்த தபால் கம்பெனி ஒரு வருஷம் ஒரு ஆள்.
ஒரு காப்பி வச்சுக்கோங்க, ஒரு காப்பி வந்து ஓகே.
ஆ சொல்லிட்டு அவன் என்ன பண்ணணும்னு கேட்டீங்களா அவனை லட்சுமணா?
நீங்கள் என்ன பண்ண, நான் யாருனே அது ஒன்று தான், அப்படி தான் போடுவாங்க.
எங்கே இது மகஜர் ஒன்று தான் இருக்குது.
ஃபைலுக்கு ஒன்று தானேப்பா, ஜெராக்ஸ் தான் தேவையில்லை.
ஜெராக்ஸு ஜெராக்ஸ் எடுத்துக்கலாமா?
ஒரு ஃபைல் அதில் ஒன்று இருந்தால் போதும். என்ன பண்ணுற? ஆமாம் சார்.
அது சரி. ஆமாம், இந்த நோட்டு எடுத்து மூணு என்ட்ரி போட்டுக்கோங்க.
ஆ.
இதுதான் ஜெராக்ஸ் எடுத்து சார்.
அண்ணா, டிஎஸ்சி முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று. ஆமாம்.